ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2025 Vallimalai Murugan கோயில் தேர் திருவிழா எப்போன்னு பார்க்கலாம். மார்ச் 3ஆம் தேதி மாசி மாதம் 19 விநாயகர் உற்சவம். மார்ச் 4ஆம் தேதி மாசி 20 கொடியேற்றம். மார்ச் 5 மாசி 21 சிம்ம வாகனம். மார்ச் 6 மாசி 22 தங்கமயில் வாகனம். 7 மார்ச் மாசி 23 நாக வாகனம். மார்ச் 8ஆம் தேதி மாசி 24 அன்ன வாகனம். மார்ச் 9ஆம் தேதி மாசி 25 யானை வாகனம். மார்ச் 10 மாசி 26 முதல் நாள் தேர் நடைபெறும். மார்ச் 11 மாசி 27 இரண்டாம் நாள் தேர். மார்ச் 12 மாசி 28 மூன்றாம் நாள் தேர். மார்ச் 13 மாசி 29 நான்காம் நாள் தேர். மார்ச் 14 மாசி 30 திருமணம். மார்ச் 15ஆம் தேதி பங்குனி 1ஆம் நாள் 108 சங்காபிஷேகம் பூஜை நடைபெற உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.